பேரை வைக்கக்குள்ள கொஞ்சம் நல்லா பார்த்து வைங்க, நல்ல பேர்களாக. இப்போதைய பிள்ளைகளுக்கு நெடிய பேர்களை வச்சா பின்னுக்கு கோபம் வரும்.
முடிஞ்சதோ?
இல்லை.
பொலிவாய் முகமாய் மலர்வார் பூரண நாள்.
ஆ ஆ.
எல்லா நலனும் பெறுவார் பூரண நாள் அன்றே பிறந்தார். பழிபாவங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்ப மாட்டேன் அநேகமாக. நாம் எப்படியோ மற்றவருக்கு தீமை இல்லாமல் நடக்கத்தான் பார்ப்போம்.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோட அவங்க சந்திக்க வந்திருக்கோம். அஹ் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு தம்பியை பற்றிய வீடியோ தான். அஹ் தம்பியை பற்றிய வீடியோன்னு சொல்லக்குள்ள இன்றைக்கு நாங்கள் தம்பிக்கு பேர் எடுக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இருக்குது. அஹ் தம்பி பிறந்து அஞ்சு நாள் இப்போ. அப்போ நாங்கள் இப்போ சாஸ்திரம் கேட்க போகிறோம். அங்கே போய் இப்போ அவர்கிட்ட ஜனன குறிப்பு எழுதுறதுக்காக அவர்கிட்ட நாங்கள் என்ன சொல்கிற கொடுக்கணும். அஹ் கொடுத்துட்டு இந்த பேருக்கான அந்த எழுத்துக்களை தருவார் அவர். அதை எடுத்துகிட்டு வரதான் நாங்கள் இப்போ நானும் அம்மாவும் போகிறோம். நாங்கள் அப்போ பேருன்னு சொல்கிறது எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்கிறது ஸ்பெஷலான ஒரு இதுதான். ஏன்னா மகன்ட பேர் வைக்கிறதுக்கான அந்த எழுத்தெடுக்க தான் நாங்கள் இன்றைக்கு போகிறோம். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தை பிறந்த உடனே இப்போ எல்லாருமே அந்த சாஸ்திரம் கேட்டு தம்பிட்ட பலன்கள் எப்படி இருக்குது, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ப- பலன்கள்லாம் பார்ப்பாங்க. அப்போ அதையும் கேட்கறதுக்காக தான் நாங்கள் போகிறோம் இப்போ சாஸ்திரம். அஹ் சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ இன்றைய இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பத்தாம் தேதி என்ன?
ஓ அதான்.
ஆம்பளை பிள்ளையா
ஓ
ஆ
வடிவம் நாளாக இருந்து பூரண
ஓ பிள்ளையா தான் கிடக்காரு.
ம் பிள்ளையா தான் சுதந்திர ரமணியா வருவான்.
ஆ
பூரணையில் பிறக்கிற பிள்ளை ஒரு அறிவாளி,
அப்படியா? ஆ
ஆ
நல்லா ஞான
ம்.
அறிவாளி.
கதிராம தீர்த்தம் வந்து நல்ல.
ம் வியாழக்கிழமானே.
ஓ வியாழக்கிழமை.
ஓ வியாழனை வந்து அறிவாளி தானே அவர்.
ஆ
வியாழன் குரு, அவர் அறிவாளி. பூரணையும் வந்து பொலிவான ஒரு நிறைவான ஒரு இது.
ஆ ஆ
ஆ அப்படியா?
கொஞ்சம் அவருக்கு அந்த சளி குணங்கள் இருக்கும்.
ஆ
ஆ
அந்த குளித்தானே
ஓ
சொல்லால் பொருளால் வெல்வார் பூரணை நாள், பொலிவாய் முகமாய் மலர்வார் பூரணை நாள்,
ஆ
எல்லா நலனும் பெறுவார் பூரணை நாள், அன்றே பிறந்தார்.
என்ன இது நீங்கள் படித்தது?
அது வந்து பூரண இல்லை பிறந்ததுக்கு.
அது ஆ
பூரணையை பற்றி சொல்கிறேன்.
ம்.
ஆ புராணை பற்றி. ஆ
சாதுவான ஒரு மனுஷன்
அப்படியா?
ஆ ஆ
எதிர்காலத்து சாதுவா எல்லாரோடையும் கலந்து சேர்ந்து வந்து போவார்.
இது நடக்கக்கூடிய ஆள். ஆ
அறிவாளி என்றால் அப்படித்தானே இருப்பாங்க.
ஓ
நாலு ஐம்பத்தொம்பது பிற்பகல் என்ன
ஓ நேரம் நாலு ஐம்பத்தொம்பது.
பூராட நட்சத்திரக்காரன் தனுராசிக்காரன் பூராட விட்டு கொடுக்க மாட்டான் படிப்பில்.
பூராடம். ம் ம்.
அந்த தேவதை வருணன் குளிரான ஒரு ஆள்.
ஆ.
சிவஜன குறிப்பு. தகப்பன் பெயர் லிங்காதரன், தாய் பெயர் விஜயா, ஜன்னி நகர், பழுகாமம். ஆங்கில தேதி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் தேதி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, வார நாள் வியாழன். பிறந்த நேரம் பிற்பகல் நாலு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம். திதி பூரணை. நட்சத்திரம் பூராடம், ராசி தனு. யோகம் வைதிருதி, கரணம் பாலவம், தேவதை வருணன், கண கணம் மனுஷ. அச்சர் நாம எழுத்து பூனா தானா பானா டானா. இந்த நான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்தை முதல் எழுத்தாய் கொண்டு பெயரமைக்கவும்.
ம்.
கூட்டன் எட்டு, பிறப்பெண் ஒன்று, பெயரெண் ஒன்று ஆகையால் ஓராம் எண்ணி பெயரமைக்கவும். எட்டாம் எண்ணிலும் எண்ணும் பொருந்தும்.
ஆ.
விரும்பி எண்ணி பெயரமைக்கவும்.
ஆ.
ஆ.
எட்டானும் பொருந்தும்.
ம்.
எட்டும் பொருந்துமா?
ஒன்று பவர் தானே.
ஆ.
வெள்ளி செவ்வாய். பிள்ளை ஆண் சிசு. சிவந்த நிற மேனியும் அடர்ந்த முடியும் நீல நிற விழியும் உடையவர். நோய்பிணி குறைவு. ஆயினும் சளி சம்பந்தமான வாயு சம்பந்தமான பிரச்சனை ஒரு வயது வரை காட்டும். எதிர்காலம் படிப்பு கல்வி மிக நன்றாக இருக்கும். நீண்ட ஆயுள்.
ம்.
தாய்க்கு பலன் சம நற்பலன். தகப்பனுக்கு பலன் மிகவும் நல்லது. மாமாருக்கு பலன் நல்லது. அம்மம்மா அம்மப்பா இருவருக்கும் நல்லது. அப்பம்மாவுக்கு நல்லது. அப்பப்பாவுக்கு பத்தாம் மாதம் வரை கூடாது. பிள்ளையும் பிறப்பு எல்லாருக்கும் நல்லது.
கூடான என்ன அப்படி பாப்பா என்ன
கூட சின்ன சின்ன வருத்தங்கள்
அவ்வளோ வேற வேணும் இல்லை.
ஆ.
ஏ நோய் நோய் கொடுக்கும்.
ஆ.
காலுக்கு நோவு கைக்கு நோவுது அந்த இருப்பாங்க.
ஆ.
ஆ, அப்படியா?
அது வேறு கொப்பி இருவாள் கொப்பி ஒன்று மாட்டிட்டு இதில் இந்த துண்டு கொண்டு போகணும்.
இப்போ சரிப்படுறதுக்கு எப்போ கொண்டு வரணும்? ஆ. துண்டையும் கொண்டு வரணுண்ணே.
இதில் பேர் எழுதிட்டு வரணும் பிள்ளைகள் பேர்.
ஆ, பேரை எழுதி.
ஆ, பேர் தர வேண்டும்.
ஆ.
ஓ கைப்படுறதுக்கு நல்ல
ஆ.
ஆ.
பிள்ளைகள் பேர் இதில் எழுதிட்டு வாங்க.
ம்.
ஆ.
ஆ பேரை வைக்கக்குள்ள கொஞ்சம் நல்லா பார்த்து வைங்க, நல்ல பேர்களாக. இப்போ பிள்ளைகளுக்கு நெடிய பேர்களை வச்சா பின்னுக்கு கோபம் வரும்.
முடிஞ்சதா? ஆ.
ஆ, அப்படியா?
இங்கிலீஷில் எழுதுறதுக்கு தான் பார்க்குறாங்க.
ஆ.
ஆ, அப்படியா?
அப்படியே சுருக்கமாக வைக்கிறதுக்குரிய அந்த எண்ணுக்குரிய எடுங்க.
ஆ, அப்படியா?
எடுக்கணும்.
ஆனால் இப்போ பிள்ளையும் பெரிய விரும்பவில்லை.
ஆ ஆ ஆ.
என்ன பேரை வச்சுக்காங்கடாப்பா, எங்களை பேரை பாரு, மகாலிங்க சிவம்,
ரெண்டு எழுதுறீங்களோ?
ஆ.
வேலுப்பிள்ளை மகாலிங்க சிவம், எழுத்து தினம் வருது. அதுதான் இப்பத்தியாக்கள் இருக்கும்
ஆ, சுருக்கம் வாங்கி கொண்டு ஆ ஆ
ஓ, அஞ்சு இடத்துக்குள்ளே வரக்கூடிய வைக்கணும். வச்சா தான் அது இப்போத்தைய பிள்ளைகளுக்கு செய்யணும்.
ம் ம் ம்
அவையில காலத்துக்குரிய நடந்து விடுவோம் நாமளும்.
ஆ
இது என்னடா வந்து பேர் எந்த பேரா என்று சொல்லக்கூடா.
உண்மை.
உங்களுக்கு நல்லா இருக்குமா? வெளிநாட்டு வர வல்ல நல்லமே இருக்காதுல்ல. அதை சுட்டி காட்டல
அதுதான். ஆ
ஆ வெளியில இருந்தா வந்தவன்.
அதெல்லாம் இருக்கு. போகிறதுக்கு பலன் இருக்குமா?
சரி.
ம், நல்ல பலன் இருக்கு.
ஆ ம்
ஆ அடுத்து என்னப்பா அந்த முதலாம் நம்பரை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்களேன் உங்களுக்கு.
முதல் நம்பர் முதல் நம்பர் முதல் நம்பர் விட்டு கொடுக்க மாட்டேன் ஒன்றிலேயும்.
ஓ, தம்பி முதலாம் நம்பர், நானும் முதலாம் நம்பர் தான். ஆ ம்
மற்றது எந்த நேரமும் சங்கடங்கள் இருந்தாலும் அது வென்றுவது.
ஆ
முதல் நம்பர்காரங்களை வெல்ல இயலாது. சூரிய பவர், சூரியனுடைய அதிர்ஷ்ட நம்பர் அது.
அப்படியா? ம் ம்
அப்படியா உங்களோட வாழ்க்கை போதும் உயர்ந்து கொண்டு தான் போகும்.
அப்படியா?
பழிபாவங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்ப மாட்டேன் அநேகமாக.
ம்
நாம் எப்படியோ மற்றவருக்கு தீமை இல்லாமல் நடக்கத்தான் பார்ப்போம்.
ஆ
அப்படியான முதலாம் நம்பர்காரன் ஒரு சிவபக்தி சிவபக்தியுடையவன், சிவனுடைய அருள் பெற்றவன்.
அப்படியா? ஆ ஆ
ஆ ம் அவ்
சூரியன்றது சிவன் தான், அருள் பெற்றவன். சிவன் சட்டமாக வருவான். அந்தபடி
அப்படியா?
ம்
அது
படிப்பு அவனை படிப்பிக்கிறதுலே ஒன்று வானால் போகும்.
ம்
படிப்பான் உமக்கோக்காரன்,
ஆ
ஆ கோபரி காலங்க.
அவனுக்கு வெளியே காட்ட வேண்டாம்.
ஆ ஆ ஆ
ஆ
சரி, சந்தோஷம்.
சரி அம்மா, சரி சரி.
ஆ
ஒரு சுருக்கமா இந்த சாஸ்திரம் என்றா என்ன? இப்ப நீங்க சொல்ற சாஸ்திரம் என்ன சொல்ல முடியுமா? ஒரு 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 நிமிஷத்துல.
சொல்லுங்க.
ஓ ஓ ம்
சாஸ்திரம் அது கடல். அதில் ஒரு துளியை ஆர ஆராய்ஞ்சு பார்த்தவர் தான் நாங்கள்.
ம்
அது பெரிய கடல். அது எத்தனை வகையில் நிற்கிறது. அது எண்ணிலிருந்து இலக்க எண் இலக்கங்கள்லேருந்து நவக்கிரகங்கள்லேருந்து சூரிய பஞ்சாங்கங்களில் வடிவத்தில் அது சொல்ல முடியாத அளவிட முடியாத ஆற்றலுடையது. பேரறிவு என்று சொல்லலாம் சோதரத்தை.
ஆஹா.
அது ஒரு சுருக்கமாக சொன்னால் ஒரு விஞ்ஞான ஞானம்.
என்னென்னு சொன்னால் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நாங்கள் சாஸ்திரம் கேட்க போனாங்க. என்னத்துக்கு கொண்டு சொன்னால் தம்பிக்கான அந்த ஜனன குறிப்பு எழுதுறதுக்காக தான் போனாங்க. அப்போ அவர்கிட்ட போய் அதை நாங்கள் இப்போ எழுத முடியாது, நாலு எழுத்து தந்திருக்காரு பேர் எடுக்கிறதுக்கு. அந்த எழுத்து மூலம் நாங்கள் பேர் எடுத்துகிட்டு பிறகு போயிட்டா நாங்கள் அவர்கிட்ட அந்த ஜனன குறிப்பை எழுதணும். அதில் அந்த பிறப்பு சான்றிதழ் தம்பிக்கு வைக்கணும். அது ஒரு காரணம். அதுக்காக தான் அந்த பேரை நாங்கள் இப்போ வேகமாக எடுக்கோம். எடுத்தால் தான் அது எல்லாமே செய்யலாம். ஒட்டு மொத்தமாக இப்போ ஜனன குறிப்பு எழுதுறா இருக்கட்டும், நாங்கள் இப்போ அந்த பிறப்பு சான்று எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பேர் தான் வேணும். அப்போ பேரை முதல்ல எடுத்துட்டோம்னா அதுக்கான அந்த எல்லாமே முடியும். தமிழ் பேர் வைக்கணும்னா எல்லாரும் ஆசையும் கூட. அப்போ இதுவும் எடுத்துருக்கு, நானும் எடுத்திருக்கேன், எங்கள் தங்கச்சாக்கிட்டையும் கொடுத்துருக்கோம், அப்படி சொந்தக்காரவங்கிட்டையும் கொடுத்துருக்கோம். அப்போ எல்லாரும் அந்த பேர் எடுப்பாங்க. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, அதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், அந்த முதலாம் மண்ணில் பிறந்த வடிவா தம்பி ஒன்று தான் அந்த கூட்டண் வரணும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு சாஸ்திரத்தில். அந்த பேரை கூட்டின உடனே அந்த கூட்டண்ணன்னு சொல்கிறது ஒன்றாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அதான் அந்த பொருந்தணும், அது எல்லாமே பொருந்தி வரணும். அதுதான் பிரச்சனை. நம்ம நிறைய பேர் எடுக்கலாம், இருந்தும் அந்த அந்த கூட்டண்ணு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி சொந்தங்களாகிய நீங்களும் கூட இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச அந்த பேர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க சாத்திரத்தில் அவர் சொன்ன அந்த எழுத்துக்களை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச பேர்களை, உங்களுக்கு பிடிச்ச பேர்களை நீங்களும் அந்த கமெண்ட்டில் தெரிவிங்க. அப்ப அந்த நாலு எழுத்தில் உங்களுக்கு எந்த எழுத்து பிடிச்சிருக்கோ அந்த பிடிச்ச எழுத்தில் ஒரு பேரை, உங்களுக்கு பிடிச்ச பேரை சொல்லுங்கள். அப்போ நாங்கள் எங்களுக்கு அந்த எண்ணெய் எல்லாம் பொருந்தி வந்தால் நாங்களும் உங்களோட நீங்கள் சொல்கிற பேரை கூட வைக்கக்கூடியதாக இருக்கும் சில வேளைகளில். அப்படி அப்போ எல்லோரும் நாங்கள் இப்போ நிறைய பேர் எடுக்கோம். அந்த எண் பொருந்துறது தான் பிரச்சனை. சுத்த தமிழாக இருக்கணும் அந்த பேர், அதான் எங்களோட ஆசையும் கூட. அவர் சூஸ் பண்ணுறதை விட நம்ம அதிகமாக சூஸ் பண்ண போகிறோம் அவரோட பேர். அப்போ அந்த பேர் கொஞ்சம் எப்படி சொல்கிறோம், கொஞ்சம் பிரகாசமாக இருக்கணும். அடுத்து ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் இருக்கணும்னு சொல்லி எங்கள் சொன்ன ஒரு ஐயா அவர். அப்போ அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ பெரிய நீளமாக மாதிரி ஏறாமல் இல்லாமல் கொஞ்சம் ஸ்வீட்டாக ஒரு ஷோர்ட்டாக இருந்தாலும் கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த வீடியோ ஒரு நல்ல வீடியோ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட தங்க மகனுக்கு என்ன பேருன்னு சொல்லி தான் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அப்போ எங்களோட சொந்தங்களாக நீங்களும் கூட எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். நாங்கள் நீ வார அடுத்த வீடியோவில் உங்களுக்கான எங்களோட மகன்கிட்ட பேர் என்னன்று நாங்கள் சொல்லுவோம். அப்போ எங்களை வீடியோ பிடிச்சிக்கொண்டு நினைக்கிறேன். எங்களை வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நல்ல வீடியோடும் சந்திக்கும். உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.